நானோ இந்த பூமியிலிருந்து உயர்த்தப்படும்போது எல்லாரையும் என்னிடமாய் கவர்ந்து கொள்வேன். யோவான் 12:32. இந்த வாக்கியத்தின் உண்மையான பொருள் என்ன? இந்த அறிவிப்பை இயேசு கிறிஸ்து யாருக்காக சொன்னார்? இந்த வார்த்தையின் அடிப்படையில் எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்களா? இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து சொன்னதின் நோக்கம் என்ன? இந்த வாக்கியத்தில் உள்ள எல்லோரும் என்கிற வார்த்தையின் உண்மையான பொருள் என்ன? இந்த வாக்குறுதி எப்படி நிறைவேறியது? அவருடைய காலத்தில் ஏன் எல்லோரையும் கவர்ந்து கொள்ள முடியவில்லை? இது போன்ற கேள்விகளுக்கு இந்த காணொளியில் பதிலுண்டு. கேளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வையுங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உங்கள் சிந்தனைக்கு என்கிற என்னுடைய செய்திகளை ரெகுலராக கேட்டு வருகிற உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் இந்த யூடியூப் செய்திகளை மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த பெல் பட்டனை அழுத்தினால் பின்னால் வருகிற என்னுடைய செய்திகளை பற்றியுள்ள நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். கர்த்தர்தாமே மகிமைப்படுவாராக. இன்றைக்கு யோவான் எழுதின நற்செய்தி நூல் 12வது அதிகாரம் 32வது வசனத்தை அடிப்படையாக கொண்டு கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். முதலில் இந்த வசனத்தை நாம் பார்க்கலாம்.
நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன் என்றார்.
இந்த வார்த்தை சொன்னவர் யார் என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. திரித்துவத்தின் இரண்டாவது நபரான குமாரனாய் கிறிஸ்து பிதாவினால் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டு 33 ஆண்டுகள் தன்னுடைய இந்த உலக ஓட்டத்தை முடித்துக் கொள்கிற அந்த இறுதி காலகட்டத்தில் இந்த வார்த்தையை அவர் சொல்கிறார். அதாவது 12:1 பார்க்கும் பொழுது பஸ்கா பண்டிகை வர 6 நாளுக்கு முன்பாக தன்னுடைய ஆவிக்குரிய பயணத்தை முடிக்கிற அந்த இறுதி காலகட்டத்தில் இந்த வார்த்தையை சொல்கிறார். கடைசியாக எருசலேம் நகருக்கு செல்வதற்கு முன்பாக அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. பெருந்திரளான மக்கள் அவரை கூடி அவரை ஆர்ப்பரித்தார்கள். குருத்தோலை பிடித்து கொண்டு கர்த்தருடைய நாமத்திலாலே வருகிற அவருக்கு மகிமை உண்டாவதா என்று சொல்லி அவரை புகழ்ந்து பாடுகிறார்கள். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் இந்த வார்த்தையை அவர் சொல்கிறார். இதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? எந்த ஒரு பகுதியும் நாம் தியானிக்கும் போது அல்ல வியாக்கியானம் பண்ணும் போது இல்லை அதை குறித்து உள்ள உபதேசங்களை போதிக்கும் போது அந்த வார்த்தை யார் சொன்னார், எதற்காக அந்த வார்த்தை சொல்லப்பட்டது, எதனுடைய அடிப்படையில் சொல்லப்பட்டது, அதனுடைய வரலாற்று பின்னணி என்ன போன்ற பல காரியங்களை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு வசனத்தை நாம் தியானிக்க வேண்டும். மேலெழுந்தவாறாக லிட்ரலா ஒரு வசனத்தை நாம் ஆராய்ந்து பார்ப்பது என்பது மிகவும் ஆபத்தான காரியம். அப்படி இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிக்ளேர் பண்றார். என்ன பண்றார்னா, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன். இப்ப இல்ல, நான் உயர்த்தப்படும் பொழுது உங்கள் எல்லோரையும் இழுத்துக் கொள்வேன் என்கிற மிகப்பெரிய ஒரு அறிவிப்பை, ஒரு டிக்ளரேஷனை அந்த இடத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இது எப்பொழுது என்றால் கடைசி அவர்தான் மரிக்கப் போவதற்கு முன்பாக இந்த வார்த்தையை சொல்கிறார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் எல்லோரையும் நான் இழுத்துக் கொள்வேன் என்கிற அர்த்தம். எல்லோரையும், ஆல். அப்படி என்றால் எல்லோரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய அந்த நிகழ்வு எப்பொழுது நடக்கும்? அவர் இருந்த காலத்தில் நடந்ததா, அல்லது அதற்கு பிறகு நடந்து கொண்டிருக்குமா, அல்லது இறுதியில் நடக்குமா என்பதை பற்றி நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதாவது இந்த சூழ்நிலை எப்பொழுது ஏற்பட்டது என்றால், இந்த வார்த்தை ஏன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்றால், அவரை நோக்கி மிக திரளான மக்கள் வருகிறார்கள். அந்த சமயத்துல இந்த 12வது அதிகாரம் 20வது வசனத்தை நாம் பார்க்க வேண்டும்.
பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்களில் சில கிரேக்கர் இருந்தார்கள்.
அதாவது அந்த காலம் என்ன, பஸ்கா பண்டிகை கொண்டாடக்கூடிய அந்த காலகட்டத்துல சில கிரேக்கர்கள் அவருடைய கீர்த்தியை பார்த்து, புகழ்ச்சியை பார்த்து அவரை பார்க்க வேண்டும், அவருடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவரை நெருக்குகிறார்கள். அதற்காக அவர்கள் என்ன செய்தார் என்றால், அந்திரியாவுக்கு அதை முதலில் அறிவித்தார்கள். அந்திரியா பிலிப்புக்கு அறிவித்து அதை அவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு அறிவிக்கிறார்கள். ஆண்டவரே, உம்மை பார்க்க சில கிரேக்கர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கள் உம்மோடு பேச வேண்டும், ஏதோ கேட்க வேண்டும் என்று சொல்வதற்காக உம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும்போது அப்பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்கிறார். எந்த கான்டெக்ஸ்ட்ல ஒரு வார்த்தையை சொல்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு கருத்து. யாருக்காக, எதற்காக, ஏன் சொன்னார் என்பதுதான் முக்கியமான கருத்து. அப்படி என்றால் அந்த கிரேக்கர்கள் வந்திருக்கிறார்கள், உம்மை பார்க்க வேண்டும் என்று சொல்லி வந்தபோது அந்த காலகட்டத்தில் அவர் இந்த வார்த்தையை சொன்னதாக நாம் அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக 12:23 பார்க்கும் பொழுது,
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது.
அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, அந்த கிரேக்கர்கள் உம்மை நோக்கி வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவரை நோக்கி சொல்ற வார்த்தை தான், நான் பூமியில் உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன். இந்த ரெண்டையும் இணைத்து பார்க்க வேண்டும். திடுதிப்புன்னு இந்த வார்த்தை சொல்லவில்லை. அந்த கிரேக்கர்கள் அவரை நோக்கி வரும் பொழுது அவர்களுக்கு பிரயுத்தரமாக நான் உயர்த்தப்பட்டிருக்கும் பொழுது எல்லோரையும் இழுத்துக் கொள்வேன் என்கிற மிகப்பெரிய ஒரு டிக்ளரேஷனை சொல்றார். இப்பொழுது அதை பற்றி கொஞ்சம் விரிவாக அந்த கான்டெக்ஸ்டை நாம் பார்க்கலாம். கிரேக்கர்கள் ஏன் இயேசு கொண்டே வந்தார்கள் என்றால், அவர்கள் இயேசுவை பற்றி புகழ்ச்சி அறிந்து அவரிடம் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆவிக்குரிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பாரத்தோடு அவரை நெருங்கி வந்தார்கள். ஆனால் ஆண்டவர் சொன்ன காரியம் என்னவென்றால், நான் உயர்த்தப்பட்ட பிறகுதான் அவர்களை என்னோடு எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர இப்பொழுது நான் உயர்த்தப்படவில்லை, அவர்களை என்னிடத்தில் அனுப்பாதீர்கள் என்று சொல்லுவதாகத்தான் இதை பொருள் கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையை எதோடு ஒப்பிட்டு பார்க்கணும் என்றால் மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 15வது அதிகாரம் சொல்லப்பட்ட நிகழ்வோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு கானானிய பெண், அந்த பெண்ணுக்கு ஒரு மகள் இருந்தாள். அந்த மகளுக்கு பிசாசினால் பாதிக்கப்பட்டு கடும் வேதனையில் இருப்பதை அறிந்து அவள் ஆண்டவரிடம் கொண்டு வந்தால் விடுதலை கிடைக்கிற நோக்கத்தோடு கூட ஆண்டவர் நோக்கி வருகிறாள். அதை பார்த்து அந்த சீடர்கள் இவளை அனுப்பிவிடும் என்று சொன்னபோது ஆண்டவர் சொன்ன வார்த்தைன்னா, நான் அவளுக்கு அற்புதம் செய்வதற்காக நான் வரவில்லை, காணாமல் போன ஆடுகளாய் இஸ்ரவேலருக்கே நான் வந்திருக்கிறேனே தவிர வேற யாருக்கும் வரலை என்று சொல்லி அந்த பெண்ணுக்கு முதலில் அற்புதம் செய்ய அவர் மறுத்து விட்டார். அவள் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி கேட்டுக்கொண்ட நிமித்தம் அவளுடைய விசுவாசத்தை பார்த்து அவளுக்கு ஒரு அதிசயம் நடந்தது. அப்பொழுது கூட ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போடுவது நல்லதல்ல என்று சொல்லி, நான் கானானிய மக்களுக்கு அதிசயம் செய்வதற்காக வரவில்லை, இஸ்ரவேல் மக்களுக்கு அதிசயம் செய்வதற்காக வந்தேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அவருடைய இம்மீடியட் பர்பஸ் என்னன்னா, இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்ல வேண்டும், ராஜ்யத்தின் நற்செய்தி. ஆண்டு பிரசங்கித்த இஸ்ரவேல் மக்களுக்கு பிரசங்கம் பண்ணின அந்த ராஜ்யத்தின் நற்செய்தி என்பது வேறு, பவுல் பிரசங்கித்த கிருபைய நற்செய்தி என்பது வேறு, ரெண்டும் டிஃப்ரெண்ட். பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது, மனம் திரும்புங்கள் என்று சொன்ன வார்த்தை என்பது இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனால் கிருபை நற்செய்தி என்பது அது வேற கோணத்தில், அது புறஜாதி மக்களுக்காக சொல்லப்பட்ட கிருபையின் நற்செய்தி. இந்த ரெண்டு நற்செய்திக்கு மிகப்பெரிய வித்தியாசம் உண்டு. எனவே இந்த கிரேக்கர்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை என்னிடத்தில் இல்லை என்பதுதான் இங்கே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம். அது மாத்திரமல்ல, இதே 12ஆம் அதிகாரத்துல ஒரு முக்கியமான கருத்தை சொல்கிறார். 12:24 பார்க்கும் பொழுது,
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததேயாகில் மிகுந்த பலனை கொடுக்கும்.
அதாவது கோதுமை மணியானது விழுந்து செத்தாலே ஒழிய அது மிகுந்த பலனை தராது. அதுபோல நானும் இந்த உலகத்திற்கு வந்து உலகத்தின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அதன் விளைவாக தான் நான் உலக மக்களுக்கு பயனுள்ளவனாக மாற முடியுமே தவிர இந்த இம்மீடியட்டா இந்த சூழ்நிலையில நான் அவர்களுக்கு பிரயோஜனப்பட முடியாது. எனவேதான் நான் உயிர்த்தெழுந்த பிறகு எல்லோரும் இழுத்துக் கொள்வேன் என்கிற ஒரு வார்த்தையை இங்கு பயன்படுத்துகிறார். அப்படி என்றால் நான் கோதுமை மணியை போல் இந்த உலகத்தில் மரித்து சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அந்த பாடுகள் மரணங்கள் மூலமாக உலகத்திற்கான மிகப்பெரிய நற்செய்தி அறிவிக்கப்படும். நான் சொன்ன அந்த நற்செய்தியின் மூலமாக உலக மக்கள் என்னிடத்தில் வருவார்கள், ஆனால் இப்பொழுது அல்ல என்பதுதான் 12:32 உண்மையான அர்த்தம். அப்படி என்றால் இந்த வார்த்தை என்பது இம்மிடியட்டா நடக்கல, அது காலப்போக்கில் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடந்திருக்கு என்பதுதான் இந்த இடத்துல புரிந்து கொள்ளக்கூடிய காரியம். அடுத்தபடியாக எல்லோரையும் இழுத்துக்கொள்வேன் என்பதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன? இந்த எல்லோரையும் என்கிற வார்த்தை வைத்துக் கொண்டு ஒரு சில வேத அறிஞர்கள், வில்லியம் பார்க்லே போன்ற அறிஞர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், இது யூனிவர்சலிசம் என்கிற கோட்பாட்டை வலியுறுத்துகிறது. யூனிவர்சலிசம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, எல்லா மக்களும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள். சில பேர் நரகத்தின் வழியாகவும் சென்று சில குறிப்பிட்ட காலம் வரை தண்டனை அனுபவித்துவிட்டு பின்னால் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த கோட்பாட்டை குறிப்பதுதான். ஆனால் இது வேதத்தினுடைய அடிப்படையான கோட்பாடுகளுக்கு மிகவும் விரோதமாக இருக்கிறது என்று the doctrine of universalism என்கிற ஒரு காரியத்தை அநேகமாக எல்லா வேத பண்டிதர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த யூனிவர்சலிசம் என்பது ஒரு தவறான போதனை. எனவே அந்த யூனிவர்சலிசத்தை போதிக்கக்கூடிய வசனமாக இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி என்றால் இது எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவராய் இயேசுக்கு சொன்ன மாதிரி அவர் உயர்த்தப்பட்ட பிறகு, உயிர்த்தெழுந்த பிறகு அந்த பாடுகள் மரணங்கள் மூலமாக நமக்கு மீட்பு கிடைக்கும் என்று யாரெல்லாம் அவரை நோக்கி வருகிறார்களோ அவர்களை நான் இழுத்துக்கொண்டு அவர்களை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றக்கூடிய ஒரு கிருபையை கொடுப்பேன். யாரெல்லாம் என்னுடைய புண்ணிய காரியங்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ, ஏற்றுக்கொள்ள முன்வருகிறார்களோ அவர்களை நான் இழுத்துக் கொள்வேன் என்பதுதான் இந்த இடத்தில் சொல்லக்கூடிய உண்மையான அர்த்தமே தவிர, யூனிவர்சலா எல்லாரையும் நான் ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாற்றுவேன் என்று சொல்லக்கூடிய காரியமாக இந்த வசனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆல் என்றால் இதுதான் உண்மையான அர்த்தம். அதற்கு ஆதாரமாக சில வேத வசனங்களையும் நாம் பார்க்கலாம். எப்படி என்றால், முதல் முதல்ல ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஆதியாகமம் 12:3 பார்க்கும் பொழுது,
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
உனக்குள் சகல வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும். அவருக்குள் அந்த ஆபிரகாமுடைய சந்ததி மூலமாக, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, தாவீதுடைய சந்ததி மூலமாக வந்த அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்குள் உலக மக்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அனைவரும் ஆல், எல்லா குழு மக்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதையும் ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது, உயிர்த்தெழுந்த பிறகு, உயிர்த்தெழுகிற காலம் வரைக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு அனுப்பப்பட்ட மேசியாவாக காணப்பட்டார். ஆனா உயிர்த்தெழுந்த பிறகு தன்னுடைய சீடர்களுக்கு சொன்ன, அப்போஸ்தலர்கள் சொன்ன கட்டளை என்னவென்றால்,
எனவே நீங்கள் புறப்பட்டு போய் எல்லா நாட்டின் மக்களையும் எனக்கு சீடராக்குங்கள். பிதா, மகன், பரிசுத்த ஆவியானவருடைய பேரில் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்து
நீங்கள் புறப்பட்டு போய் எல்லா நாட்டு மக்களையும் என்னுடைய சீடராக்குங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் சொல்கிறார். அப்படி என்றால் அவர் உயிர்த்தெழுந்த பிறகு, அதாவது உயர்த்தப்பட்ட பிறகு அவருடைய நற்செய்தியை எல்லாருக்கும் சொல்லும் பொழுது அவரை ஏற்றுக்கொண்டவர்களை சீடராக்குங்கள் என்கிற மிகப்பெரிய கட்டளையை கொடுக்கிறார். அப்படி என்றால் இங்கே எல்லா நாட்டு மக்களையும் அப் டு கல்வாரி வரைக்கும் அவர் யூதர்களுக்காக இருந்தாலும், கல்வாரிக்கு பிறகு அவர் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு, உயர்த்தப்பட்ட பிறகு சுவிசேஷம் எல்லா மக்களுக்கு சென்று அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை மக்களையும் அவர் தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றுவார். இதுதான் இந்த ஆல் என்பதனுடைய அர்த்தம். இந்த ஆல் என்பதனுடைய இன்னொரு பார்வை என்னவென்றால், without any exception, without any distinction. எந்த விதமான ஒரு எக்ஸப்ஷன், விதிவிலக்கும் இல்லாமல், எந்த விதமான பிரிவினை இல்லாமல் எல்லோரையும் இந்த ஆளுங்கிற வார்த்தை அடக்கும். முதலாவதா வித்தவுட் எக்ஸப்ஷன். அவருடைய அழைப்பு என்பது எல்லாருக்கும் பொதுவான அழைப்பு. யாரெல்லாம் வாராங்களோ அதுல இனம், ஜாதி, மதம், மொழி, கண்டம் எதையும் கிடையாது. எல்லா மக்களும் அவரிடத்தில் வருவார்கள். இதுதான் ஆல். அதில் எக்ஸப்ஷனே கிடையாது. இந்த ஜாதிக்கு தான் உரியவர், இந்த மதத்துக்கு தான் உரியவர், இந்த நாட்டுக்கு தான் உரியவர் அப்படின்லாம் சொல்றாங்களா? அதெல்லாம் கிடையாது. எல்லா மனுக்குலத்தில மக்களுக்கும், மனிதராய் பிறந்த மக்களுக்கும் ஒரு ஆவிக்குரிய தேவை இருக்கிறது. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டுங்கிற தேவை இருக்கிறபடினாலே அதுல எக்ஸப்ஷனே கிடையாது, அதுல விதிவிலக்கே கிடையாது. அடுத்து டிஸ்டிங்ஷன், எந்த பிரிவினையும் கிடையாது. ஏழை, பணக்காரன், ஆண், பெண், எஜமானன், முதலாளி, படித்தவன், படிக்காதவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், உயர் ஜாதி, கீழ் ஜாதி, எந்த டிஸ்டிங்ஷனும் கிடையாதபடி யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ள முன்வருகிறார்களோ அவர்களை தன் பக்கமாக இழுத்துக் கொள்வார், அவர்களை தேவனுடைய பிள்ளையாக மாற்றுவார். இதுதான் அந்த ஆல் என்பதனுடைய உண்மையான அர்த்தம். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. Without any exception, without any distinction, இதுதான் அந்த ஆளுடைய அர்த்தம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், தன்னை தேடி வந்த அந்த கிரேக்கர்களுக்கு சொன்ன அர்த்தம் என்னவென்றால், ஒருவேளை அந்த கிரேக்கர்கள் யூதர்களாக மாறிய கிரேக்கர்களாக இருக்கலாம், ஆனாலும் உங்களுக்கு என்னிடத்தில் செய்தி இல்லை, நான் உயர்த்தப்பட்ட பிறகு உங்களுக்கான செய்தி வரும், அப்பொழுது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக மாறலாம் என்பதுதான் இந்த இடத்தில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சத்தியம். அடுத்ததாக நான் என்பது உன்னுடைய உண்மையான தாற்பயம் என்னவென்றால், நான் என்பது ஒரு ஆணவமான பேச்சல்ல, ஒரு அதிகாரமிக்க பேச்சு அல்ல. ஏனென்றால் அவர்கிட்ட எதுவும் கிடையாது. ஒரு சாதாரண தச்சனுடைய மகன், ஒரு அப்ஸ்கியூர் பர்சன், உலகத்தில் எங்கேயோ மூலையுள்ள ஒரு மனிதன். அவருக்கு எந்த விதமான பல்கலைக்கழகத்திலும் அவர் படிக்கவில்லை, ராஜ பரம்பரையில் பிறக்கவில்லை, ஒரு மன்னனாக பிறக்கவில்லை, மன்னனுடைய மகனாக பிறக்கவில்லை, செல்வந்தராக பிறக்கவில்லை, ஒரு மிகப்பெரிய படை தளபதியாக பிறக்கவில்லை, அலெக்சாண்டர் போன்ற மிகப்பெரிய மன்னனாக இருக்கவில்லை. எந்தவித செல்வாக்கும் இல்லாத அவர் நான் இழுத்துக் கொள்வேன் என்பதனுடைய உண்மையான அர்த்தம், நான் மரித்த பிறகு சாத்தானை ஜெயித்த பிறகு என்னுடைய கிரியைகள் மூலமாக, என்னுடைய புண்ணிய காரியங்கள் மூலமாக மக்களுக்கு நான் மீட்பை நான் வழங்கப் போகிறேன். அதை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் வருகிறார்களோ அவர்களை நான் இழுத்துக் கொள்வேன் என்பதுதான் உண்மையான அர்த்தம். நான் என்பதனுடைய அர்த்தம் அதுதான். ஒரு ஆணவமான பேச்சல்ல. அவர் தன்னைத்தானே தாழ்த்தி சிலுவையினுடைய அந்த கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு அடிமையாக வாழ்ந்து அந்த பாடுகள் மரணங்கள் மூலமாகத்தான் நான் என்கிற ஒரு உரிமையோடு எல்லோரையும் இழுத்துக் கொள்வேன் என்கிற மிகப்பெரிய சத்தியத்தை இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறார். எனவே இந்த வசனத்தை இப்படிதான் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்பதனுடைய உண்மையான ஆணவமான பேச்சல்ல. அவருக்கு எந்த ஒரு மிகப்பெரிய உலகத்தை இழுக்கக்கூடிய, உலகத்தை கவரக்கூடிய எந்த சக்தியும் கிடையாது. ஆனால் அவர் மரித்த பிறகு இன்றைக்கு அவருடைய செய்திகள் தான் உலகத்தினுடைய அத்தனை மொழிகளிலும் மொழியாக்கம் பண்ணப்பட்டுள்ளது. அவருடைய சுவிசேஷம், அவருடைய வார்த்தைகள் செல்லாத பகுதியே கிடையாது. உலகத்தில் இன்றைக்கு அதிகமான மக்கள் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட தாக்கம் கல்ச்சரலி, எஜுகேஷன்லி, மெடிக்கலி எல்லா வகையிலும் அவர் ஏற்படுத்திய தாக்கத்தை நாம் விலை மதிக்கவே முடியாது, அளவிட முடியாது. அவ்வளோ பெரிய தாக்கத்தை அவருடைய அந்த பாடுகள், மரணங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு நடந்த காரியங்கள் நமக்கு விளக்குகிறது. எனவே இந்த இடத்தை இப்படிதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தில் இன்னொரு காரியத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த யோவான் 12:32 என்பது ஒரே காலத்தில் நிறைவேறக்கூடிய காரியம் அல்ல. அவர் உயிரோடு வாழ்ந்த காலத்தில் அது நடைபெறவில்லை. ஆனால் எல்லோரையும் இழுத்துக் கொள்கிற, கவர்ந்து கொள்கிற அவருடைய பணி என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. இது ஆண்டவருடைய இரண்டாவது வருகை வரும் வரைக்கும் இந்த காரியம் நடந்து கொண்டே இருக்கும். அதற்கு முடிவு இல்லை. இது ப்ரொக்ரெசிவா நடந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் மக்களை இழுத்துக் கொள்கிற காரியம் அவருடைய வருகை வரைக்கும் இது தொடரும் என்பதுதான் இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த விளக்கங்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை ஒரு சில வார்த்தைகளாக எழுதினால் அது அடியேனை உற்சாகப்படுத்துவதா இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.